السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலாவின் மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அல் ஃபுர்கான் என்று சொல்லக்கூடிய இந்த மர்க்கஸ் ஆரம்ப நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே நான் உங்கள் முன்பு மார்க்க கல்வியின் அவசியமும் அதனை விடுவதினால் ஏற்படக்கூடிய விபரீதங்களும் என்ற தலைப்பிலே சில விஷயங்களை கூற கடமைப்பட்டுள்ளேன். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது அம்சம் அஹ்மியத்துல் இல்ம், மார்க்க கல்வியின் அவசியம். குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் எங்கெங்கெல்லாம் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே மார்க்க கல்வியை தான் குறிக்குது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கிய வஹி செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஓதுவீராக உங்களை படைத்த அந்த ரப்பின் பெயரை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, ஓதுவீராக என்று அல்லாஹ் கட்டளையாக சொல்றான். அப்ப இஸ்லாத்துல முதல் முதலாக இறக்கப்பட்ட வஹி அந்த இறை செய்தியே பார்த்தீங்கன்னா மார்க்க கல்வியை படிப்பதையும் தேடுவதையும் அதனை அறிவதை குறித்தும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இஸ்லாத்துல மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்குன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், முஸ்லிமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பெண் அனைவர் மீதும் மார்க்க கல்வியை, அடிப்படையான மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது கட்டாய கடமைன்னு சொன்னாங்க. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தில் உள்ள அடிப்படையான கல்வியை கற்றுக்கொள்வது ஒவ்வொருத்தவங்க மீதும் கடமைன்றாங்க. யாருக்குமே இதுல விதிவிலக்கே இல்லை. அது என்ன அடிப்படையான கல்வி?
ஃபர்து என்ற கல்வியை நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஃபர்துல் ஐன், ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமையான ஒரு அம்சம். ரெண்டாவது ஒன்று இருக்கு ஃபர்துல் கிஃபாயா, முஸ்லிம் உம்மத்தவர்கள் மீது அல்லாஹ் அதை கடமையாக்கி இருக்கிறான். சிலர் செஞ்சுட்டாங்கன்னா எல்லாரும் செய்யலாம், சிலர் செஞ்சுட்டாலும் மற்றவங்க மீது கடமை நீங்கிடும். இது ஃபர்துல் கிஃபாயா. உதாரணத்திற்கு ஐந்து வேளை தொழுகை இருக்குது. இதை எல்லாருமே தொழுவணும். ஊர்ல எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேரும் தொழுவணும். இல்லை யாருக்கும் விதி விலக்கு கிடையாது. யாரெல்லாம் முஸ்லீமா இருந்து பருவ வயதை அடைந்து புத்தி இருக்குதோ அவங்க கட்டாயமா தொழுதே ஆகணும். அடுத்த தொழுகையில ஜனாசா தொழுகை இருக்குது. இது எப்படி? ஜனாசா தொழுகையும் கடமையான ஒரு தொழுகை. ஒரு முஸ்லீம் மரணிச்சிட்டாருன்னா அவருக்கு தொழுகை நடத்தப்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ ஒரு ஊர்ல ஆயிரம் பேர் இருக்காங்க, ஒரு நூறு பேர் தான் ஒரு ஜனாசா தொழுகையில கலந்துக்கிட்டாங்க, மிச்ச மக்கள் கலந்துக்கல என்று சொன்னாலும் யார் தொழுதாங்களோ அவங்க தொழுகையை நடத்ததுனால கடமை நீங்கிடும், மற்றவர்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டாங்க. தொழுதவங்களுக்கு அந்த நன்மை கிடைச்சிடும், தொழாதவங்களுக்கு எந்த விதமான தண்டனையும் கிடையாது. ஆனா யாருமே தொழாம இருந்தாங்கன்னா எல்லாரும் குற்றவாளி ஆயிடுவாங்க. அப்போ இஸ்லாத்துல ஃபர்துல் ஐன் ஒவ்வொருத்தவங்க மீதும் கடமையான ஒரு அம்சம் இருக்குது. ஃபர்துல் கிஃபாயா முஸ்லிம் உம்மத்தவர்கள் மீது கடமை, சிலர் செஞ்சுட்டாங்கன்னா மற்றவங்க மீது கடமை நீங்கிடும். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துல் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கல்வி கற்பது கட்டாய கடமைன்னாங்க. இது எந்த கல்வி? மார்க்க கல்வி. மார்க்கத்தின் எந்த கல்வி? எந்த கல்வி அல்லாவை அறிவதற்கு அவசியமாக இருக்குதோ, எந்த கல்வி அடிப்படையான அக்கீதா சார்ந்த நம்பிக்கைகளை தாங்கி இருக்குதோ, அல்லாஹ் அறிவது, மறுமை அறிவது, வேதங்களை அறிகிறது, தூதரை அறிவ அறிவது, வில மலக்குமார்களை அறிவது, விதியை அறிவது, இது போன்ற அம்சங்கள் இதெல்லாம் அவசியமா தெரியணும். அதே மாதிரி தொழுகை பற்றிய கல்வி, ஜக்காத்தை பற்றிய கல்வி, ஹலால் ஹராம் போன்ற விஷயங்களை பற்றிய தெளிவான கல்வி ஒவ்வொரு முஸ்லீம் அவசியமா அறிந்திருக்கணும். இதில் யாருக்குமே விதிவிலக்கு கிடையாது. இதை தவிர்த்து இருக்கக்கூடியது கூடுதலான கல்வி. அந்த கூடுதலான கல்வியும் கடமை தான். சிலர் செஞ்சுட்டாங்கன்னா மற்றவங்க மீது கடமை நீங்கிடும். ஆனா சிலர் உருவாயிட்டாங்க, மற்ற சில பேர் இதை படிக்க போறாங்கன்னா அது அவங்களுக்கு முஸ்தஹபாயிடும், விரும்பத்தக்கதாயிடும். அப்ப இஸ்லாத்துல அடிப்படையான கல்வியை அவசியமா படிக்கணும். ஆகவே இஸ்லாத்துல அந்த கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் பாருங்க, அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவுக்கு இறை செய்தியை கொடுத்ததுக்கு அப்புறம் சஹாபாக்களுக்கும் சஹாபியா பெண்மணிகளுக்கும் ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயுஅல்லிமஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. இந்த தூதர் அந்த சஹாபாக்களுக்கு, அந்த மக்களுக்கு, அந்த சஹாபியா பெண்மணிகளுக்கு கிதாப் என்று சொல்லக்கூடிய வேதத்தையும் ஹிக்மா என்று சொல்லக்கூடிய ஞானம், அதாவது சுன்னாவையும் கற்றுக் கொடுத்தார்கள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சாசனத்து மார்க்கத்தை அவங்க கத்துக்கிட்டாங்க. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளதான் அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை கொடுத்தான். எனவே அவங்க இந்த நிலைக்கு போனாங்கன்னா, இந்த உயர்வை அடைந்தாங்கன்னா அதற்கு அடிப்படையானது மார்க்க கல்வி. எனவே அந்த கல்வியை நம்மள ஒவ்வொருவரும் அவசியமா அறியணும். ஏன்னு சொன்னா, எப்போ ஒரு மனிதன் மரணிச்சிடுறானோ, மரணித்ததுக்கு அப்புறம் கபருடைய வாழ்க்கையிலிருந்து மறுமை வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவன்கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அனைத்துமே அவனுடைய இந்த மார்க்க கல்வியை பற்றியும் நம்பிக்கையை பற்றியும், எந்த கல்வியை அறிந்து அவன் அமலை செஞ்சானோ அது குறித்து தான் கேட்க போறான். எனவே மார்க்க கல்வியை அறிவது மிக மிக அவசியம் ஆகுது. ஆகதான் பாருங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க சில பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டால் அஞ்சு வேளை தொழுவது, ரமலான் நோன்பு நோற்பது என்று ஒரு அமல் சார்ந்த விஷயங்களை தான் பிரதானமா சொல்றாங்க. அமல் சார்ந்த விஷயங்கள் அவசியம்தான், ஆனா அது மார்க்கத்துல இரண்டாவது நிலை. அதை விட முதன்மையான நிலை என்ன? கல்வியை அறிவது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது வசனம், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத். நபியே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கல்வியை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அதுக்கடுத்து உங்களுடைய பாவத்திற்காக வேண்டியும் ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்கள் ஆகியோருடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பை தேடுங்க. இந்த வசனத்துல அல்லாஹ் ரெண்டு விஷயத்த சொல்றான். ஒண்ணு, லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றத கல்வியை அறிவது. ரெண்டாவது, தௌபா என்கின்ற இஸ்திக்ஃபார் என்ற அமலை செய்கிறது. இப்ப ரெண்டு பத்தி அல்லாஹ் பேசுறான். இஸ்திக்ஃபார்ன்றது ஒரு அமல், இல்ம லா இலாஹ இல்லல்லாஹ் கல்வி அறிவது ஒரு இல்மு, அறிவு, அறிவை தேடுறது. இப்ப அல்லாஹ் முதல்ல எதை சொல்றான்? அமலை விட முதல்ல அல்லாஹ் எதை சொல்றான்? இல்ம சொல்றான். இல்மு தெரிஞ்சாதான், கல்வி தெரிஞ்சாதான் நம்ம அமலை சரியா செய்ய முடியும். இப்ப தொழுகை, தொழுவை எப்படி தொழுணும்னு தெரிஞ்சாதான் தொழுகையை சரியா தொழுவ முடியும். ஒதுவை எப்படி செய்யணும்னு நமக்கு அந்த கல்வி தெரிஞ்சாதான் உழுவை சரியா செய்ய முடியும். எல்லா அமல்களும் அப்படித்தான். இப்ப முதல்ல கல்வி நமக்கு அவசியம். எனவே மார்க்க கல்வியை அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வாங்க இரண்டாவது அம்சம், ஃபதுலுல் இல்ம், மார்க்க கல்வியினுடைய சிறப்பு. மார்க்க கல்வியினுடைய சிறப்பை பத்தி பேசுறத நிறைய விஷயங்களை பேசலாம். குர்ஆன் சுன்னால எங்கெல்லாம் கல்வியின் சிறப்பை பத்தி பேசப்பட்டிருக்கோ அது எல்லாமே மார்க்க கல்வி தான் பேசுது. உதாரணத்துக்கு ஒரு ஆயத்தை நான் சொல்றேன் பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் கேளுங்கள், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா?
அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகலாம் மாட்டாங்க. அறிந்தவங்களும் அறியாதவங்களும் ஒருபோதும் சமமாக முடியாது. அதான் அல்லாஹ் சொல்றாங்க. இதை விளங்குறதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு ஒரு விஷயத்தை சொல்றான் பாருங்க. அதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இதா வலகல் கல்பு ஃபீ இனாய் அஹதிக்கும் ஐ யக்ஸிலஹு சபஅ மர்ராத். புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள் வரக்கூடிய ஹதீஸ். உங்களில் ஒருவருடைய பாத்திரத்துல நாய் வாய் வைத்து விட்டால் அதை நீங்க ஏழு முறை கழுவணும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நாய் ஒரு பாத்திரத்துல வாய் வைத்து விட்டால் ஏழு முறை கழுவணும் அந்த பாத்திரத்தை. சரி, இப்போ நாய் வாய் வைத்தா ஏழு முறை கழுவணும். ஆனா அதே நாய்க்கு வேட்டையாடக்கூடிய கலையை, அந்த கல்வியை கற்றுக் கொடுத்துன்னு சொன்னா அதனுடைய நிலை வேற. சாதாரணமா ஒரு நாய் ஒரு பாத்திரத்துல வாய் வச்சா ஏழு முறை கழுவணும். அதே வேட்டையாடக்கூடிய ஒரு நாய் அந்த வேட்டையாடக்கூடிய பயிற்சியை அறிந்திருந்து ஒரு பிராணியை பிடிச்சிட்டு வருதுன்னு சொன்னா, ஒரு ஒரு விலங்கை பிடிச்சிட்டு வருது, ஒரு கால்நடையை பிடிச்சிட்டு வருதுன்னு சொன்னா, அது நமக்கு இறந்திருந்து கிடைத்தாலும் நாம் அதை என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல, يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكنا عليكم واذكروا اسم الله عليه. அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்ககிட்ட கேட்கிறாங்க ஹலாலானது எதுன்னு சொல்லி. நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஒவ்வொரு தூய்மையான விஷயமும் ஹலாலாகும். மேலும் எந்த பிராணிகளுக்கு, நாய்களுக்கு நீங்கள் வேட்டையாடக்கூடிய அந்த கலையை கற்றுக் கொடுக்கின்றீர்களோ அதை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்காக எதை பிடித்து கொண்டு வருதோ அதை நீங்கள் உண்ணலாம். ஆனா என்ன, அதை நீங்க அனுப்பும் போது பிஸ்மில்லா என்று சொல்லி அனுப்புங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப பாருங்க, மனுஷன் மட்டும் கிடையாது, விலங்குகளாக இருந்தால் கூட கல்வி நிலையே அந்த கலையை கற்றிருந்தா அதனுடைய நிலை வந்து வேற. அப்ப மனிதன் கற்றா எப்படி? ஒரு சாதாரண நாய் வாய் வைத்தா ஏழு முறை மார்க்கும் கழுவ சொல்லுது. அதே நாய்க்கு வேட்டையாடக்கூடிய கலையை கல்வி அது அறிந்திருந்தால் அதனுடைய நிலை வேற. அப்ப மனிதனுடைய நிலை கல்வி அறிந்தா எந்த அளவுக்கு உயர்கிறது அப்படின்றத பாருங்க. ஆகவே கல்வி விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் கல்வியினுடைய சிறப்பை பத்தி சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கஃபா பில் இல்மி ஷரஃபன் அன் யத்தஇஹு மன் லைஸ பிஅஹ்லி. ஒரு கல்வியை மிகவும் மகத்தானது என்பதற்கு இதுவே போதுமானதாகும். எதுவே போதுமானதாகும்? யார் ஒருவர் கல்வி அறிவு இல்லாத ஒருவரை பார்த்து நீங்கள் ஒரு பெரிய கல்விமான், நீங்கள் ஒரு பெரிய கல்வியாளர் என்று சொன்னால் அவர் என்ன செய்வார்? அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷப்படுவார். கல்வி சிறப்பானது என்பதற்கு இதுவே போதுமான ஆதாரம். என்ன ஆதாரம்? கல்வி அறிவு இல்லாத ஒருத்தர் அறியாமையில் இருப்பார், அவர்கிட்ட போய் நீங்க, அவர் சொல்வார், நான் வந்து என்ன கல்வி அறிவு உள்ளவன் என்று சொல்வது அவர் என்ன செய்வாரு? அதைத்தான் அவர் விரும்புவார். வகஃபா பில் ஜஹ்லி தம்மன் அன் யதபர்ரா மின்ஹு மன் ஹுவ ஃபீஹ். அறியாமை என்பது இழிவானது என்பதற்கு இதுவே போதுமான ஆதாரம் ஆகும். என்ன, அதில் உள்ளவர் கூட என்ன செய்வாரு, அந்த அறியாமையில் இருப்பவர் கூட தன்னை குறித்து நான் அறியாமை இல்லை, நீங்க அறியாமையில இல்லை என்று சொல்வதை அவர் கூட என்ன செய்வார், அறியாமையிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வார். ஜஹாலத்திலிருந்து அறியாமையிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வார். ஏன்? ஒரு முட்டாள் கூட தன்னை முட்டாள் சொல்றது விரும்ப மாட்டான். ஒரு அறியாமையில் இருப்பவன் கூட தன்னை அறியாமல் இருப்பவன் சொல்றது விரும்ப மாட்டான். அப்ப இதுவே என்ன, அறியாமை இழிவு என்பதற்கு போதுமான ஆதாரமாகும். கல்வி சிறந்தது என்பதற்கு இதுவே போதுமான ஆதாரம். என்ன, ஒரு மனிதன் அந்த கல்வி அறிவு இல்லைன்னா கூட நீ கல்வியாளன் சொல்வது என்ன செய்வாங்க, அதை ஒரு மகத்தானதாகவும் ஒரு அந்தஸ்தானதாகவும் பார்ப்போம். ஆகவே கல்வி என்பது சிறப்பானது என்பதை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கல்வியினுடைய முக்கியத்துவத்தையும் மார்க்க கல்வியினுடைய சிறப்பையும் நம்ம பார்த்தோம். அடுத்து மூன்றாவது கடைசி அம்சம் என்னன்னு சொன்னா ஹுதூரத்துல் ஜஹல், அதாவது அறியாமையினுடைய விபரீதம். மார்க்க கல்வியை நம்ம அறியாம விடுறோமே, இதனுடைய விபரீதம் என்ன அப்படின்றத பாருங்க. முதலாவது விபரீதம், ஒரு மனிதன் கிட்ட மார்க்க கல்வி முறையாக இல்லைன்னு சொன்னா அந்த மனிதன் என்ன செய்யலாம், இலகுவா ஷைத்தான் அவனை நரகத்துல கொண்டு போய் தள்ளலாம். அதிலும் குறிப்பாக ஷிர்க்குல, இணை வைப்புல இலகுவா வீழ்த்திக்கலாம். ஒரு மனிதன் கிட்ட முறையான மார்க்க கல்வி இல்லைன்னு சொன்னா அந்த மனிதன் ஷிர்க் என்ற பாவத்தில் இலகுவாக விழுந்துருவான் ஷைத்தானுடைய வலையில. பாருங்க, அல்லாஹ் தஆலா பல நபிமார்களை பத்தி குர்ஆன்ல சொல்றான். ஹூத் நபி தன்னுடைய சமூக மக்கள்கிட்ட சொல்றாங்க, வலாகின்னி அராக்கும் கௌமன் தஜ்ஹலூன். மக்களே, நீங்க அல்லாஹ் விட்டுட்டு மற்ற சிலைகளை எல்லாம் நீங்க வணங்கி கொண்டிருக்கீங்க. நான் உங்களை எப்படி தெரியுமா பார்க்கிறேன், அறியாமையில் உள்ள மக்களாக உங்களை நான் பார்க்கிறேன். அப்ப நபிமார்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் சொல்றான். இந்த மாதிரி பல நபிமார்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த நபிமார்களுக்கு அனுப்பப்பட்ட சமூக மக்கள் அறியாமையில் இருந்ததினால்தான், முறையான கல்வியை அறியாத காரணத்தினால்தான் அவங்க என்ன ஆனாங்க, ஷிர்க்குல விழுந்தாங்க. அப்ப ஒரு மனிதன் கிட்ட முறையான கல்வி இல்லைன்னு சொன்னா இலகுவா ஷிர்க்குல விழுந்துருவோம். இப்ப அறியாமை எவ்வளவு விபரீதமானது பாருங்க. அதைத்தான் மூசா நபி சொல்றாங்க. மூசா நபி இடத்துல பனு இஸ்ரவேலர்கள் என்ன சொல்றாங்க, காலு யா மூசா இஜ்அல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா. பனு இஸ்ரவேலர்கள் பிற சமுதாய மக்களை பார்க்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த சிலை வழிபாடு இருக்குது. அதை பார்த்துட்டு மூசா நபி கிட்ட சொல்றாங்க, மூசா நபியே, எங்களுக்கு அல்லாஹ் ஒரு இறைவன் இருக்கிறான், வணக்கத்துக்குரியவன் இருக்கிறான், எங்களுக்கு அது மாதிரி இன்னொரு வணக்கத்துக்குரியவன் வேணும், நாங்க வேற யாராவது வணங்கணும், நீங்க உருவாக்கி கொடுங்க என்று கேட்கிறாங்க. அதற்கு மூசா நபி அந்த மக்கள்கிட்ட பதில் சொல்றாங்க பாருங்க, கால இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன், நீங்க அறியாமையில் உள்ள சமுதாயமா இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மனிதன் கிட்ட முறையான மார்க்க கல்வி இல்லைன்னு சொன்னா அந்த மனிதன் ஷிர்குல விழுந்துடுவான். அதைத்தான் இன்னைக்கு பார்க்கிறோம். முஸ்லீம் என்று பெயரை வைத்துக் கொண்டு எத்தனையோ பேர் ஷிர்கு போன்ற விபரீதங்கள்ல பாவங்கள்ல சிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முறையான கல்வி இல்லை, அறியாமையில் இருக்கிறாங்க. அவங்க என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்க? ஷிர்க ஷிர்க்குன்னு அவங்களுக்கு தெரியாம விளங்கி இருக்கிறாங்க. தௌஹீத் என்னன்னு தெரியல, ஓரிரை கொள்கை என்னன்னு தெரியல, லா இலாஹ என்னன்னு தெரியல, எது ஷிர்க்குன்னு தெரியல. ஆக இதற்கு காரணம் என்ன? அறியாம. அப்போ அறியாமையில் ஏற்படக்கூடிய முதல் விபரீதம் ஒரு மனிதன் ஷிர்க்குல விழுந்துரும். அடுத்து பாருங்க, அறியாமல் ஏற்படக்கூடிய இரண்டாவது ஒரு விபரீதம் என்ன? ஒரு மனிதன் இலகுவாக வழிகேட்டுல சிக்கிடுவான். ஒரு மனிதன்கிட்ட அறியாமை இருந்ததுன்னு சொன்னா அந்த மனிதன் அறியாமையில் சிக்க, இந்த அறியாமையின் காரணத்தினால் பிதாத்துகளிலும் குராஃபத்துகளிலும் சிக்குவான். பாருங்க, இதற்கு ஆதாரமாக அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திதான் யன்ததியு மினல் இபாத் வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. நிச்சயமா அல்லாஹ் தஆலா மார்க்க கல்வியை ஒரே அடியா மனிதனுடைய உள்ளத்திலிருந்து எடுத்துட மாட்டான். மார்க்க கல்வியை ஒரே அடியா மனிதனுடைய உள்ளத்திலிருந்து எடுக்க மாட்டான். மாறாக எப்படி எடுப்பான்? மார்க்கத்தை சுமந்த கல்விமான்களுக்கு அல்லாஹ் மௌத்தை கொடுப்பான். மௌத்தை கொடுப்பதன் மூலமாக கல்வி அறிவு, மார்க்க கல்வி அறிவு உயர்த்தப்படும். பிறகு என்னாகும்? ஹத்தா இதா லம் யுக்தி ஆலிமன், பிறகு மார்க்கத்தை முறையாக சுமந்த ஆலிம் யாருமே இருக்க மாட்டாங்க, கல்விமான்கள் அறிஞர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இத்தகதன்னா சுருூசன் ஜுஹாலன், மக்கள் அறிவிலிகளை முட்டாள்களை தங்கள் தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். ஃபசுஇலு, அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கப்படும் மார்க்கத்தை பத்தி. ஃபஅஃது பிகைரி இல்மின், மார்க்க ஞானமே இல்லாமல் தீர்ப்பளிப்பார்கள். அங்கதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, எங்க அறியாமை வந்துடுமோ, முறையான மார்க்க கல்வி இல்லைன்ற மாதிரி ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு நிலை ஏற்பட்டுருமோ, ஒரு ஊர்ல வாழக்கூடிய மக்களிடத்துல சரியான மார்க்கத்தை சுமந்த கல்விமான்கள் அறிஞர்கள் இல்லைன்ற நிலை ஏற்பட்டுருமோ, அங்க என்ன ஆகும்? மக்கள் முட்டாள்களை தலைவர்களாக ஆக்கிக் கொள்வாங்க. அந்த அறிவெளிகள் முட்டாள்கள் என்ன செய்வாங்க? ஃபவல்லு வ அதல்லு, அவர்களும் வழிகெடுவார்கள், பிறரையும் வழிகெடுப்பார்கள். மார்க்கத்தை சுமந்த, மார்க்கத்தை சரியாக அமீ அறிந்த கல்விமான்கள் அறிஞருடைய தேவை எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு பாருங்க. அவங்க இல்லைன்னா முட்டாள்கள் அந்த இடத்துல வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க? தவறான தீர்ப்புகளை கொடுத்து அறியாமையை பரப்பி தானும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம தமிழ் பேச மக்கள்கிட்ட பார்க்கிறோம். முறையான கல்வியை சுமந்த அறிஞர்கள் என்ன மக்கள் அறிவதில்லை, இருந்தாலும் அவர்களை கண்டுகொள்வதில்லை. பேச்சாளர்களையும் மார்க்கத்தை அறியாதவங்களையும் அடிப்படை தெரியாதவங்க தான் என்ன செய்யணும், இன்னைக்கு மக்கள் பின்பற்றிட்டு போறாங்க. அப்ப இது என்ன, அவர்களை வழிகெடுத்துரும். அதைத்தான் ரசூலா இன்னொரு ஹதீஸ்ல இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல உண்மையாளர்கள் பொய்ப்பிக்கப்படுவாங்க, பொய்யர்கள் உண்மையாளர்களை போன்று பார்க்கப்படுவாங்க. மேலும் ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சில விஷயங்கள் சொல்லிட்டு தொடர்ந்து கடைசியில சொல்றாங்க, வயந்திகு ஃபீஹா ருவைபிதா. அந்த காலத்துல அந்த நேரத்துல ருவைபிதா பேசுவார்கள். கீழ உமர் ருவைபிதா, உமர் ருவைபிதா, அல்லாஹ்வுடைய தூதரே அந்த ருவைபிதா என்று சொன்னால் யார்? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அர்-ரஜுலு தாஃபி யதகல்லமு ஃபீ அம்ரில் ஆம்மா. அதாவது ருவைபிதா என்று சொன்னால் யார் என்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் அதாவது அவனுக்கு மார்க்க கல்வி இருக்காது, முறையான ஞானம் இருக்காது, அறிவிலியாக இருப்பான், முட்டாளாக இருப்பான், ஒரு விஷயத்தை பத்தி தெரியாது. அப்படிப்பட்டவன் என்ன செய்வான்னு சொன்னா பெரிய பெரிய விவகாரங்களை பற்றி பேசுவான், மார்க்க விவகாரங்களை குறித்து பேசுவான். ஒண்ணுமே தெரியாது, அறியாமல் இருப்பான். இருந்துகிட்டு தன்னை பெரிய அல்லாமா மாதிரி நினைச்சிட்டு என்ன செய்வான், நான் தான் மார்க்கத்தை எல்லாம் கரைச்சி குடிச்சவன்ற மாதிரி ஒரு குரானை உருப்படியா ஓத தெரியாது, ஒரு தஜ்வீதுடைய சட்டங்களை பத்தி தெரியாது. ஆனா மார்க்கத்துல பெரிய பெரிய மக்களுக்கு தேவையான காரியங்களை குறித்து அவன் சர்வசாதாரணமா தவறுகளை பேசிட்டு போவான். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கிறோம். இன்னைக்கு மார்க்கத்தை கல்வியை சுமந்த அறிஞர்கள், கல்வியை சுமந்தவங்க சொல்றதை விட பள்ளி நிர்வாகிகளும் மார்க்கத்தை அறியாத சில பணக்காரர்களும் என்ன சொல்றாங்க, அதான் மார்க்கம். சில ஆலிம்கள்லாம் என்ன, நீங்களும் அமைதியா இருங்க நாங்க பாத்துக்கிறோன்ற மாதிரி சில என்ன செய்வாங்க, ஒன்றுமே தெரியாது, ஆனால் மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த மாதிரி போவாங்க. இப்படிப்பட்ட ருவைபிதாவைகளை விட்டு நம்ம என்ன செய்யணும், விலகி இருக்கணும். இவர்களால் மார்க்கத்தை அவங்களும் வழிகட்டு நம்மளையும் வழிகெடுப்பாங்க, தவறான பாதைக்கு கொண்டு போவாங்க. அடுத்து பாருங்க, இந்த அறியாமையினுடைய மூன்றாவது ஒரு விபரீத நிலை என்ன அப்படிங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் கிட்ட முறையான மார்க்க கல்வி இல்லைன்னு சொன்னா அந்த மனிதன் இலகுவாக பாவத்திலையும் அதே மாதிரி அருவருக்கத்தக்கக்கூடிய காரியங்கள்லையும் அவன் விழுந்துருவான். பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை பத்தி சொல்றான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், அவங்க அந்த மக்கள்கிட்ட லூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னக்கும் லதூன ரிஜால ஷஹ்வத்தன் மின் தூனின் நிசா பல் அன்தும் கௌமன் தஜ்ஹலூன். மூசா நபி, இது லூத் அலைஹிஸ்ஸலாம் தன் சமூக அந்த ஆண்கள்கிட்ட சொன்னாங்க, என்னப்பா நீங்க இப்படி இவ்வளவு ஒரு கேடுகட்ட மக்களாக இருக்கிறீங்க, ஓரின சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய இதுல போறீங்க, பெண்களை விட்டுட்டு ஆண்களை நோக்கி நீங்க போறீங்க, இப்படிப்பட்ட மக்களா இருக்கீங்களே, நீங்க என்ன, நீங்கள் ஒரு அறியாமையில் உள்ள ஒரு சமுதாயமா இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்ப எந்த ஒரு சமுதாயத்தில் அறியாம இருக்குமோ அவரிடத்துல ஓரின சேர்க்கை போன்ற அருவருக்கத்தக்க ஆபாசங்களும் பாவங்களும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு மேற்குலக கலாச்சாரத்துல என்ன இது போன்ற விஷயங்கள் சர்வசாதாரணமா ஆக்கப்பட்டுடுச்சு. எந்த அளவுக்கு அறிவிலிகளாக இருக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் நம்மை படைத்த இயல்புக்கு மாற்றமாக பெண்களை விட்டுவிட்டு ஆண்கள் ஆண்களை நோக்கி, பெண்கள் பெண்களை நோக்கி ஆபாசத்தின் பக்கம் போறாங்க. இதுக்கு காரணம் என்ன? அந்த முறையான மார்க்க கல்வி இல்லை. இது அறியாமையின் காரணத்தினால் ஏற்பட்ட விபரீதமாகும் பார்க்கிறோம். அடுத்து நான்காவது அம்சமாக, கடைசி அம்சமாக உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனிடத்துல மார்க்க கல்வி இல்லைன்னு சொன்னா, அறியாமை ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த அறியாமையின் காரணத்தினால் அங்கு ஏற்படக்கூடிய விபரீதங்கள்ல இதுவும் ஒரு விபரீதம். என்ன விபரீதம்? மார்க்கத்துல ஒவ்வொரு விஷயத்திற்கும் என்ன அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அந்தஸ்தை ஒரு மனிதன் முறையாக கல்வி அறிந்து தெரிந்திருக்க வேண்டும். அது இல்லைன்னு சொன்னா அவன் மார்க்கத்தை என்ன செய்வான்? தவறுதலாக புரிந்து கொள்வான். அதுதான் இன்னைக்கு நிலை. நம்முடைய மக்களை நீங்க பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட எது வாஜிபு தெரியல, எது சுன்னத்து தெரியல, எது முஸ்தஹபு தெரியல, எது முபா அனுமதிக்கப்பட்டது தெரியல. ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு விரும்பத்தக்க காரியத்திற்காக வேண்டி ஒரு பெரிய ஹராமே நிகழ்ந்தாலும் பரவாயில்ல என்று துணிந்து செயல்படுறதை பார்க்கிறோம். ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களை படித்து விட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இதை கட்டாயமாக செய்ய வேண்டும், இது மார்க்கத்தில் வாஜிப், இதை விட்டால் அல்லாஹ் நம்மை கேள்வி கணக்கு கேட்பான் என்ற நிலையில கொண்டு வந்து, சுன்னத்துக்கு முக்கியத்துவம் இருக்கு, நான் மறுக்கல, மார்க்கத்துல தேவைதான். ஆனால் அந்த ஒரு சுன்னத்தையோ ஒரு அனுமதிக்கப்பட்ட காரியத்தையோ செய்ய போய் ஒரு குழப்பம் ஏற்படும், ஒரு விபரீதம் ஏற்படும் சொன்னா அந்த இடத்துல என்ன, ஒரு கல்வியை சுமந்தவங்க அதை என்ன செய்யணும், ஹிக்மத்தை கையாளணும். பாருங்க, இதற்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், ஆயிஷாவே, காபத்துல்லாவை இப்ராஹிம் நபி எப்படி, இப்போ வந்து என்னது அந்த செவ்வக வடிவில் நாலு பக்கமும் இருக்குது ஸ்கொயர் ஷேப்ல, ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல எப்படி இருந்துச்சு, முன்னாடி அந்த ஹத்தீம் என்று சொல்லக்கூடிய அந்த வளையமும் சேர்த்து இருந்துச்சு. இப்படிதான் ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் நபி கட்டினாங்க. பிறகு குறைஷிகள் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நுபுவத்துக்கு முன்னாடி, நபித்துவத்துக்கு முன்னாடி அந்த பள்ளியை வந்து மீண்டும் அவங்க புனர்நிர்ணயம் பண்ணும்போது, மீண்டும் இடிச்சு கட்டும் போது பொருளாதார குறைவு இருந்த காரணத்தினால ஒரு பகுதி அந்த ஹத்தீம் என்ற அந்த வளையத்தை விட்டுட்டு நடுவில் செவரை வச்சு கட்டிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டதுக்கு அப்புறம் ஆயிஷா என்று சொல்றாங்க, ஆயிஷாவே, நான் வந்து ரசூல்லா எப்படி இந்த இது இப்ராஹிம் நபி எப்படி இந்த காபாவை வந்து கட்டினாங்களோ, அந்த ஹத்தீமோடு சேர்த்து வளையத்தையும் சேர்த்து காபாவில் கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி அந்த கட்டடத்தை நான் கட்டணும்னு விரும்புறேன். ஆனா இப்ப நான் கை வச்சேன்னு சொன்னா புதியதாக இஸ்லாத்தை ஏற்றவனுடைய சமூக மக்கள் இதனால என்ன ஆயிடுவாங்க, விரண்டிடுவாங்க, அவர்களை பத்தில குழப்பம் ஏற்பட்டுருமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொல்லி தனக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் செயல்படுத்தாம இருந்தாங்க. இப்ப இஸ்லாமிய உம்மத்துல பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய கூற்றுகள், அவங்களுடைய பேச்சுகள், அவங்களுடைய புரிதல்கள், விளக்கங்கள், இதை நம்ம என்ன செய்யணும், சஹாபாக்குடைய விளக்கங்கள் அடிப்படையில் அவங்களுக்கு தெரியப்படுத்தும் போது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், அதை பின்பற்றிட்டு போகணும். அதை விட்டுட்டு ஒரு முஸ்தஹபா நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துறது, ஒரு வாஜிப மாதிரி வாஜிப் இல்லாத விஷயத்தை வாஜிப் மாதிரி கருதுறது. சில பேர் என்னன்னு சொன்னா பெற்றோர்கள், உறவினர்கள் இவர்களை பகைத்து விட்டு கூட நாம் என்ன செய்யலாம், ஒரு இதை வந்து ஒரு சுன்னத்தையோ ஒரு முபா அனுமதிக்கப்பட்ட விஷயத்தையோ செய்யலாம் என்ற நிலைக்கெல்லாம் போறதை பார்க்கிறோம். இதெல்லாம் உம்மத்துக்கு மத்தியில நிறைய குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அப்ப அறியாமை என்பது இன்னைக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு. எந்த அளவுக்குன்னா சில பேரை பார்ப்போம், இபாதத்துகள்ல நஃபில் இபாதத்துகள் அவ்வளோ பேணுதலா இருப்பாங்க, ஃபர்ல விட்டுருவாங்க. இரவு நேரத்துல நின்று தஹஜ்ஜுத் தொழுவாங்க, காலைல ஃபஜ்ர் தொழுகைக்கு வரமாட்டாங்க, தூங்கிடுவாங்க, ஏழு மணிக்கு எழுந்து தொழுவாங்க. இது என்ன முறை? இப்படி ஒருத்தர் ஒரு கல்வியாளர் இப்படி செயல்படக்கூடாது. மார்க்க கல்வி என்பது ஒவ்வொரு விஷயத்திற்கும் எவ்வளவு ஃபர்லா வாஜிபா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. சுன்னத்தை அது விடணும்னு கிடையாது, அதுவும் நம்ம செய்வோம், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அது எப்படி வாஜிப்பை விட கீழே தான், வாஜிப்பை விட்டா கேள்வி கணக்கு, சுன்னத்தை விட்டா கேள்வி கணக்கு கிடையாது என்பதை விளங்க வேண்டும். ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் மார்க்க கல்வியை அறிவதும் அதில் வந்து விடுறதுனால் ஏற்படக்கூடிய விபரீதமும் மிக பாரதூரமானது. எனவே மார்க்க கல்வியை அறிவதற்கு இது போன்ற மையங்கள் மற்ற மற்ற பள்ளிகள் எங்கெல்லாம் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குதோ அதை விடாமல் நம்ம என்ன செய்யணும், மார்க்க கல்வியை சரியான முறையில் கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு இந்த அவகாசத்தை கொடுத்திருக்கிறான்னா அதை நம்ம விடாம அந்த அவகாசத்தை பயன்படுத்தி கொண்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். இந்த உலகத்தில் நாம சம்பாதிக்கிறது, நம்ம வந்து இந்த உலகத்துல சுகபோகமா வாழ்றது, இது நம்முடைய லட்சியம் கிடையாது. நம்முடைய லட்சியம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணும். அதை நம்ம பெற்றுன்னு சொன்னா அல்லாஹ் நம்மை புரிந்து கொண்டு சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அப்படிப்பட்ட லட்சியத்தோடு நம்ம வாழணும்.